அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Riyaz Desk. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்து பாகற்காய். நீ பாருங்க, இந்த பாவக்காய் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கும் போது இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணுவோம். கட் பண்ணும்போது எப்படி கட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வந்து கட் பண்ணுவோம். இப்போ ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, இந்த விதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக இதில் உடஞ்சி போயிடும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோன்னா, இந்த விதையை நம்ம தனியாக எடுத்துடலாம். ரெண்டு காம்பை இது பண்ணிட்டு நடுவில் சின்னதாக, ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்னதாக, இங்க பாருங்க, இந்த சைடில் இப்படி ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு இதை நம்ம தனியாக பிரிச்சிருவோம். பிரிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா விதை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க முழுசாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போ இதை வந்து ஒவ்வொன்றா இப்படி எடுத்துடலாம். இப்போ நம்மளை இப்படி எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சமைக்கும் போது இது வாயில வராது. இதை வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பி நம்ம வந்து மண்ணில் போட்டு புதைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம நல்லா நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாவக்காய் கொடியாக வந்துடும் நம்மளுக்கு. இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேணுங்கிற ஷேப்பை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படியும் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி நீள நீளமாகவும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்மளே வந்து உற்பத்தி பண்ணும் போது கெமிக்கல் இல்லாததுங்க. நார்மலாகவே வந்து பாவக்காவோட விதையை போட்டால் வந்துடும். இருந்தாலுமே வந்து ஒரு பக்குவமாக போட்டு ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே இது வந்து நம்மளுக்கு வந்துடும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் நம்ம வீடியோவை பாருங்கள். Thank you.